வணக்கம் viewers, welcome to Tamil Mojo. மனிதனோட மரணத்திற்கு பிறகு மூன்று நிமிடங்கள் அவனுக்கு என்ன நடக்கும், இதை பத்தி தான் இப்ப இந்த தமிழ் மோஜோ சேனல்ல நாம பார்க்க போறோம். மனிதனோட மரணத்திற்கு பிறகு மூன்று நிமிடங்கள் அவனது நினைவுகள் இருக்கும் என சமீபத்திய ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. மனிதன் மரணத்தின் போது மூளையின் செயல்பாடு அடங்கிய இருபது முதல் முப்பது வினாடிகளில் இருதய துடிப்பும் நின்றுவிடும். அதன் பிறகு எதையும் உணர முடியாது என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் மனிதன் இறந்த பிறகும் அவன் உயிர் வாழ்கிறான் என புதிய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அதாவது மனிதனின் மரணத்திற்கு பிறகு மூன்று நிமிடங்கள் அவனது நினைவுகள் இருக்கும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நினைவுகள் ஒருவரை மரணத்தில் இருந்தும் கூட காத்திருக்கிறதாம். இதனை ஆய்வு ரீதியாக நிரூபித்துள்ளனர் விஞ்ஞானிகள். இங்கிலாந்தை சேர்ந்த விஞ்ஞானிகள் அடங்கிய ஒரு நிபுணர் குழு கடந்த நான்கு ஆண்டுகளாக இது குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். அதன்படி இருதய துடிப்பு அடங்கிய பின்னர் அதிலிருந்து மீண்டு உயிர் பிழைத்த நாற்பது சதவீதம் பேரிடம் கருத்து கேட்கப்பட்டது. அப்போது இருதய துடிப்பு அடங்கிய பிறகு மூன்று நிமிடங்கள் தங்களது நினைவலைகள் மற்றும் எண்ண ஓட்டங்கள் இருந்ததாகவும் அதுவே நாங்கள் மீண்டும் உயிர் பிழைக்க காரணமாக இருந்ததாகவும் கூறியுள்ளனர். நியூயார்க் பல்கலைக்கழக உதவி பேராசிரியரும் சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழக முன்னாள் ஆராய்ச்சியாளருமான டாக்டர் சாம்பர்னியா தனது ஆய்வு அனுபவத்தை தெரிவித்துள்ளார். மரணத்தின் விளிம்பிற்கு சென்று மீண்டவர்கள் தங்களுக்கு மாய தோற்றம் போன்ற உணர்வுகள் ஏற்பட்டதாக தெரிவித்தனர் என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் மோஜோ சேனலை Subscribe பண்ணுங்க.